நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் புள்ளிவிவரத்துறை உயர்கல்விக்கு, அதாவது இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்டிடியூட்டுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். முதலாவதாக ISI அட்மிஷன் என்று கூகுளில் டைப் செய்து கொள்ளவும். பிறகு ISI அட்மிஷன் என்கிற அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். பிறகு ISI அட்மிஷனின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் வலது பக்கம் உள்ள அப்ளை ஆன்லைன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு "Carefully read the instruction before proceeding" என்ற பட்டனை கிளிக் செய்து முழு விவரங்களை தெரிந்து கொள்ளவும். நாம் விண்ணப்ப படிவ பக்கத்தை தொடர விரும்பினால் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு விண்ணப்ப பக்கத்தில் பெயர் என்ற இடத்தில் மாணவரின் பெயரை சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். இமெயில் என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை குறிப்பிட வேண்டும். பாஸ்வேர்டு என்ற இடத்தில் நம்முடைய மின்னஞ்சல் முகவரியின் பாஸ்வேர்டை குறிப்பிட வேண்டும். கன்ஃபர்ம் பாஸ்வேர்டு என்ற இடத்தில் மீண்டும் ஒரு முறை பாஸ்வேர்டை குறிப்பிட வேண்டும். பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள செக் பாக்ஸில் டிக் செய்து ரிஜிஸ்டர் ஃபார் அப்ளிகேஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு மாணவரின் மின்னஞ்சல் முகவரி உறுதிப்படுத்தப்பட்டதாக ஒரு மின்னஞ்சல் மாணவரின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்படும். பிறகு அனுப்பப்படும் மின்னஞ்சலில் வெரிஃபை இமெயில் அட்ரஸ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். நாம் Fill up my basic information என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு டைப் என்ற இடத்தில் நாம் இந்தியனாக இருக்கும் பட்சத்தில் இந்தியன் சிட்டிசன் என்பதை தேர்வு செய்து நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக கேட்கப்பட்டுள்ள தகவல்களை பூர்த்தி செய்ய மாணவரின் சமீபத்திய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, ஸ்கேன் செய்த கையொப்பம், சாதி சான்றிதழ் ஆகியவைகளை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் அப்லோட் ப்ரொஃபைல் போட்டோ என்ற இடத்தில் மாணவரின் சமீபத்திய புகைப்படத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் J P G or J P E G or P N G வடிவத்தில் பதிவேற்றம் செய்து நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு அப்லோட் சிக்னேச்சர் என்ற இடத்தில் மாணவரின் ஸ்கேன் செய்த கையொப்பத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் J P G or J P E G or P N G வடிவத்தில் பதிவேற்றம் செய்து நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு கேட்டகரி என்ற இடத்தில் மாணவரின் சமுதாயத்தை குறிப்பிட வேண்டும். பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி வகுப்பை சார்ந்தவர்களாக இருந்தால் ஓபிசி என்சிஎல் என்று குறிப்பிட வேண்டும். கேட்டகரி சர்டிபிகேட் என்ற இடத்தில் மாணவர்கள் சாதி சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வேண்டும்.
பிறகு பர்சன் வித் டிசபிலிட்டி என்ற இடத்தில் நாம் மாற்றுத்திறனாளியா என்பதை குறிப்பிட வேண்டும். மாற்றுத்திறனாளியாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான சான்றிதழையும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள சேவ் my basic information பட்டனை கிளிக் செய்யவும். நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம் பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு பர்சனல் டேட்டா என்ற ஐகானை கிளிக் செய்யவும். பிறகு டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் மாணவரின் பிறந்த தேதியை சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிடவும். ஜெண்டர் என்ற இடத்தில் மாணவராக இருக்கும் பட்சத்தில் மேல் என்றும், மாணவியாக இருக்கும் பட்சத்தில் ஃபீமேல் என்றும் குறிப்பிட வேண்டும். பிறகு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு போட்டோ ஐடி டைப் என்ற இடத்தில் நம்முடைய ஆதார் கார்டை தேர்வு செய்ய வேண்டும். போட்டோ ஐடி கார்டு நம்பர் என்ற இடத்தில் தேர்வு செய்யப்பட்ட ஆதார் கார்டு எண்ணை இங்கு குறிப்பிட வேண்டும். பிறகு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். My current address என்ற இடத்தில் மாணவரின் வீட்டின் முகவரியை குறிப்பிட வேண்டும். ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். டிஸ்ட்ரிக்ட் என்ற இடத்தில் நம்முடைய மாவட்டத்தை தேர்வு செய்ய வேண்டும். போலீஸ் ஸ்டேஷன் என்ற இடத்தில் அருகில் உள்ள காவல் நிலையத்தை தேர்வு செய்ய வேண்டும். பின்கோட் என்ற இடத்தில் நம் முகவரியின் பின்கோடை குறிப்பிட வேண்டும். கண்ட்ரி என்ற இடத்தில் இந்தியா என தேர்வு செய்ய வேண்டும். பிறகு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் மொபைல் என்ற இடத்தில் நம்முடைய தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். Alternative mobile number and email I D என இருக்கும் பட்சத்தில் அதனை அதற்கான ஃபீல்டில் குறிப்பிட வேண்டும். பிறகு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு புரோகிராம் டேட்டா என்ற ஐக்கானை கிளிக் செய்யவும். பிறகு புரோகிராம் குரூப் என்ற இடத்தில் சில ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் அண்டர் கிராஜுவேட் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். புரோகிராம் அப்ளையிங் ஃபார் என்ற இடத்தில் சில ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் நமது விருப்பத்திற்கேற்ப பாடத்திட்டத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். அட்மிஷன் த்ரோ சேனலில் இரண்டு விதமான சேர்க்கை மற்றும் நேர்காணல் முறைகள் இருக்கிறது. அதில் நாம் ISI டெஸ்ட் சேனல் என்பதை குறிப்பிட வேண்டும். மேலும் Indian National Mathematical Olympiad I N M O தகுதி வேட்பாளராக இருக்கும் பட்சத்தில் admission channel for I N M O qualified candidates என்பதை தேர்வு செய்ய வேண்டும்.
பிறகு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். Examination centre first preferred city என்ற இடத்தில் தேர்வு மையத்தை குறிப்பிட வேண்டும். நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். Examination centre second preferred city என்ற இடத்தில் தேர்வு மையத்தை குறிப்பிட வேண்டும். நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். Examination centre third preferred city என்ற இடத்தில் தேர்வு மையத்தை குறிப்பிட வேண்டும். நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். பிறகு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அகடமிக் ரெக்கார்ட் பக்கத்தில் name of university or board என்ற இடத்தில் State Board of Examination Tamil Nadu என்று உள்ளிடவும். பிறகு name of degree or board examination என்ற இடத்தில் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் என்பதை பதிவு செய்யவும். பிறகு name of the school or college or institute or university என்ற இடத்தில் நீங்கள் படித்த பள்ளியின் பெயரை உள்ளிடவும். பிறகு நீங்கள் எந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றீர்கள் என்கின்ற விவரத்தை தேர்வு செய்ய வேண்டும். மேஜர் சப்ஜெக்ட் என்ற இடத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பில் நீங்கள் தேர்வு செய்த படித்த முதன்மை பாடத்தை உள்ளிடவும். பிறகு ரிசல்ட் ஸ்டேட்டஸ் என்ற இடத்தில் to appear in final examination என்பதை தேர்வு செய்ய வேண்டும். பிறகு expected date of completion of examination including practicals என்ற இடத்தில் இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று குறிப்பிட வேண்டும். பிறகு expected date of result declaration என்ற இடத்தில் ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என குறிப்பிட வேண்டும். Save my program related information பட்டனை கிளிக் செய்யவும். நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம் பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு வியூ அண்ட் சப்மிட் அப்ளிகேஷன் என்ற ஐகானை கிளிக் செய்யவும். பிறகு நீங்கள் பதிவு செய்த முழு விவரங்களையும் ஒருமுறை சரிபார்த்து கீழே ஐ டிக்ளேர் that பட்டனை கிளிக் செய்து சப்மிட் அப்ளிகேஷன் பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு மீண்டும் ஒருமுறை உங்கள் தகவல்கள் உறுதியா என்பதை கேட்கும். எஸ் கன்ஃபர்ம் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு வலது பக்கத்தில் மேலே இருக்கும் பே அப்ளிகேஷன் ஃபீ என்ற பட்டனை கிளிக் செய்து பே நவ் கொடுக்கவும். விண்ணப்ப கட்டணத்தை நெட் பேங்கிங் அல்லது கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு அல்லது யூபிஐ ஆகிய முறைகளில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்து பணத்தை செலுத்தவும். ISI நுழைவுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.